அன்பானவர்களே காபத்துள்ளாவில் பேத்து கேட்கிற துவாவை விடவும் தொழுது விட்டு கேட்கிற துவாவை விடவும் நோம்பு திறந்து விட்டு கேட்கிற துவாவை விடவும் தான தர்மங்கள் செய்துவிட்டு கேட்கிற துவாவை விடவும் ஒரு மனிதனுடைய கஷ்டத்தை போக்கிவிட்டு கேட்கிற துவா அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ் விடத்தில் மிக மேலானது அல்லாஹ் அந்த துவாவுக்கு அதே நிமிடத்தில் பதில் சொல்லுவான் ஆனால் உதவி செய்த துவா இருக்குது அது கல்லாவிடத்தில் ரொம்ப பெரிய இருக்குது பலம் இருக்குது மூசா அலை சலாம் குரான் நேரடியா பேசுது அந்த ரெண்டு பேருக்கு மூசாலே சலாம் நீர் புகட்டினாங்க தண்ணீர் கொடுத்தாங்க உதவி செஞ்சாங்க செஞ்சு போட்டு சும்மா தவல்லா இல்ல

வந்து சொல்றா எங்கட வாப்ப சொன்னார் உங்களை வர சொல்லி எங்கட வாப்ப சொன்னார் உங்களை வர சொல்லி சுபானந்தா சுபானந்தா அந்த ரெண்டு பெண் குழந்தைகள் ஒரு பெண் குழந்தை ஒரு பெண்மணி வந்து எப்படி வந்தால் எப்படி வந்தால் வெக்க நடை போட்டவளாக வந்தால் என்ன நடை நடை என்ன பெண்ணுடைய நடையையும் அல்லா வர்ணித்திருக்கிறான் பெண்களுடைய நடையையும் அல்லா வர்ணித்திருக்கிறான் ஒரு பெண் வந்தாண்டா விஷயம் முடிஞ்சுங்க சப்ஜெக்ட் முடிஞ்சு அல்லா சொல்றான் பெண்கள் இப்படித்தான் நடக்க வேண்டும் டை போட்டவளாக அந்த ரெண்டு பெண்மணிகளில் ஒரு பெண்மணி வந்தா வந்து சொன்னா எங்கட வாப்ப சொல்றாரு உங்களுக்கு வரச் சொல்லி அவ்ளோதான் மெசேஜ் அவளோதான் மெசேஜ் அப்ப மூசா இஸ்லாம் போறாங்க நான் குரான மட்டும் பேசுறேன்

அப்ப அந்த ரெண்டு பெண்மணிகள்ல ஒரு பெண்மணி பேசுறா இப்ப மூசா அலே இஸ்லாத்து துவா வேலை செய்து மூசா அலே இஸ்லாத்து துவா வேலை செய்து இந்த பெண்மணி சொல்றா யா ابا تستاجره ان خير من استاجرت القوي الامين واپا அன்பானவர்களே அன்பானவர்களே இந்த சிஃபாத்துடைய மக்களே அல்லாஹ் என்னை உங்களை மறக்கச் செய்வானாக அந்த பெண்மணி சொல்றா வாப்பாட்ட பாப்பா இவர எங்க வீட்டுக்கு வேலை கெடுப்போமே உலமாக்கள் ரெண்டு கருத்து எழுதி பாப்பா இவர் எங்க வீட்டுக்கு வேலை கெடுப்போமே இவர் நல்ல ஒரு வேலைக்காரால் இவர்கிட்ட வேலைக்காரனுக்குரிய இருக்கு ஒன்று கவியன் ரொம்ப சக்தி வாய்ந்தவர் கண்ணால பார்த்தாங்க நாலு பேர் சேர்ந்து தூக்க வேண்டிய ஒரு வாலிய தனியே தூக்கினாங்க யாரு

அவருக்கு ஒரு ப்ரொப்போசல் உண்டு எங்கேயோ பேசிக்கிறாங்க பேசினவங்க எப்படியோ உங்களோட ரூம்மேட்டு சொல்லி உங்களுக்கு உங்களை பற்றி அறிஞ்சு உங்களோட நம்பர் எடுத்து உங்களுக்கு ஒரு கால் போட்டு கேட்டாங்க உங்களோட ரூம்மேட் தானே நாங்கள் அவரைத்தான் எங்களோட மவளுக்கு ப்ரொபோசல் பண்ணியிருக்கிறோம் அவர் எப்படி நல்ல மாண்டு கேட்டால் என்ன சொல்லுவீங்க சொல்லுங்க இல்ல என்னோட தான் இருக்கிறாரு நாங்க ரெண்டு பேரும் மீட் பண்ற இல்ல அவரும் காலையில போவாரு நான் ராவைக்கு வருவேன் நான் அவர் எப்பயுமே கட்டில படுத்துக் கொண்டிக்கத்தான் பார்ப்பேன் நான் அவர் தூங்கிக்குள்ள பேத்திடுவேன் நான் தூங்கிக்குள்ள அவர் வருவாரு நாங்க சந்திக்கிறோண்டும் இல்ல அதனால நீங்க எனக்கிட்ட கேட்க வாணம் எப்படி பதில் எப்படி பதில் ரூம்ல தான் இருக்கிறேன் நாங்க ரெண்டு பேரும் மீட் பண்றது இல்ல சந்திக்கிறது இல்ல இந்த பதில் சொல்ல பல வகையான காரணம் இருக்கும் ஒன்றே அவருடைய உள்ளத்துள்ள பொறாமே காரணம் இருக்கிறது அப்படி இல்ல இரண்டாவது காரணம் என்ன உண்மையிலே கரப்டட் எப்படி சொல்ற கரப்டட் சொல்லி அது ஒரு காரணம் ஐக்கோ என்னங்க சொல்ற இப்ப மூசாலை சலாம் அந்த பெண்களோட இருந்த நேரம் வெறுமனே இஷாவுக்கும் மகிழ்வுக்கும் விடப்பட்ட நேரம் ஒரு கிட்டத்தட்ட உலமா கருதிக்கிறாங்க ஆடுகளுக்கு தண்ணி கொடுத்த ஆடுகளை வீடுகளை கொண்டே சேர்க்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் தேவைப்படும் ஒரு மூணு மணி நேரம் தான் அந்த மூசா அலை இஸ்லாம் அந்த பெண்களோட இருந்தாங்க அந்த தண்ணி கொடுத்தது பேசினது உரையாடினது சம்பாஷணம் செஞ்சது எல்லாம் இருந்தது ஒரு மூணு மணி நேரம் மூணு மணி நேரத்துல அந்த பெண்மணி சொல்ற அமீன் யாரு நம்பிக்கைக்குரியவர் வாப்ப கேட்டாங்க மக்களை பார்த்து உங்களுக்கு எவ்வளவு உறுதியாக நம்பிக்கை சொல்லி அன்பான வாலிபர்களே அல்லா எனக்கும் என்னுடைய குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய வாலிவ முஸ்லிம் வாலிபர்களுக்கும் அல்லா இந்த பத்திரித்தனத்தை அந்த பெண்கள் சொன்னாங்க எங்களோட இவர் இருந்தாரே ஆனா இவ்வளவு நேரத்துக்கும் அவர் அவருடைய கண்ணால எங்களை அவர் ஏறி பார்க்கவில்லை யாருக்கு தண்ட கண்ணை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய ஆளுமை இருக்குமோ அவரிடத்தில் அமானிதம் இருக்கும் மற்றவண்ட சொத்தை பாதுகாக்கிறது லேசி மற்றவன் பாதுகாக்கிறது கண்ணை பாதுகாப்பது இம்பாசிபிள் إذا طان أمين نبيك يكرّم. إن خير من استأجرت القوي الأمين إذا كريما كله الله إنّي مغلي ما كرلو